வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில் பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட பாத்தீங்கன்னா சனி பகவான் செய்த கருமா கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமா கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டுல இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது சொந்த வீடான இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது இரண்டாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பதினோராம் வீட்டு மேலே சனி பகவானின் பார்வை விழப் போகுது இந்த சனி பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு இதுக்கு முன்னாடி இருந்து வந்த மன அழுத்தங்கள் கூட குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் ராசிக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லலாம் இருந்தாலும் எல்லா விஷயங்களையுமே ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் உங்களோட முயற்சி கேட்ட அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைச்சாலும் சில கால தாமதத்துக்கு பிறகு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி திருமண வாய்ப்புகள் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் உங்களுக்கு ஏற்ற வரண் அமையக்கூடிய வாய்ப்புகள் ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் குழந்தை பாக்கியத்துக்கு தாமதமாகி கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் நிகழ்ச்சிகள் அதிகமாகவே நடைபெறும் சொல்லலாம் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் ராசிக்காரங்க பார்க்க முடியும் 阿拉。 குடும்ப உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உங்களோட பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் அதிகமாகவே குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா குறிப்பாக புதிய முயற்சிக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் புதிய முதலீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் ஏற்கனவே செஞ்சுட்டு வர தொழில பார்த்தீங்கன்னா அதிக முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க காண முடியும் சொல்லலாம் ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரி கவனம் செலுத்திட்டு வர்ற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்துற வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் நண்பர்களின் மூலம் தொழில் ஆதாயங்கள் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் தொழிலில் இருக்கிற ரகசியங்களை நீங்க புரிந்து கொண்டு புதிய வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு உழைப்பு ஏற்ற ஊதியம் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம் புகழ் மிக்க ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் விருச்சிகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் வேலை தொடர்பான விஷயங்கள்ல இருந்து வந்த சவால்கள் சற்று குறையறக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் சொல்லலாம் நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் வேலையிலேயும் தொழிலையும் பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது மற்றவர்களை நம்பி இந்த காலகட்டம் பணம் கொடுக்கறத நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம் அப்படி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வாங்குறதுக்கு காலத்தம்மதம் ஆகக்கூடிய வாய்ப்புகளோ இல்லை ஏமாறக்கு வாய்ப்புகளோ அதிகமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும் இருந்தாலும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களை நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு நன்மைகளும் நல்ல வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் நிறைய பேர்த்துக்கு வேலையில மாற்றங்கள் இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் அரசாங்க வேலைக்காக காத்துக்கொண்டிருக்கும் நபர்கள் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் உங்களோட முயற்சியினால கண்டிப்பாகவே வெற்றியை எதிர்பார்க்க முடியும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் அனுகூலமான காலகட்டமாக இருக்கக்கூடும் சொல்லலாம் பணம் கொடுக்கல் வாங்கல அதிக கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும் நீங்களும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது நீங்களும் கடன் வாங்காமல் இருக்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும் அப்படி இல்லைன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது பழைய வங்கி கடன்களை பார்த்தீங்கன்னா திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே ராசிக்காரங்களுக்கு உண்டு சேமிப்பு போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சற்று பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளணும் பழைய மன அழுத்தங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம் ஆரோக்கியமான உணவுகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே பின்பற்ற வேண்டியது விருச்சிகராசிக்காரங்களோட கடமையாக இருந்துகிட்டு வரும் தினசரி உடல் பயிற்சி மற்றும் தியானத்தை இந்த காலகட்டம் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குடும்ப நபர்களின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் சற்று கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நன்மைகளை கண்டிப்பாகவே பார்க்க முடியும் போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ராசிக்காரங்க மாணவர்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் கல்விக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ராசிக்காரங்க மாணவர்களுக்கு அதிகமாகவே இந்த காலகட்டம் இருந்துகிட்டு வரும் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் வழிகாட்டின்படி நீங்கள் நடந்து கொள்ளும் போது அதிக வெற்றி வாய்ப்புகளை மாணவர்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும் புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் விருச்சிகராசிக்காரங்க மாணவர்கள் உயர்கல்விக்காக திட்டமிடுதல் போன்ற விஷயங்களை இந்த காலகட்டம் நீங்க கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவீங்க அதுக்கான புதிய முயற்சிகள் நீங்க எடுத்துக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம் பொதுவாகவே விருச்சிகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக புதிய முயற்சிகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் குடும்ப சூழல்ல இருந்து வந்த பிரச்சனை பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு குடும்பம் மற்றும் தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தையுமே நீங்க சமாளிச்சு நேர்மையோட நடந்து கொள்ளும்போது அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்க பார்க்க முடியும் தன்னம்பிக்கை இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் வேலை தொழில் மற்றும் குடும்பத்துறையில பாத்தீங்கன்னா தற்காலிக தடைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் இறுதியில உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே அமையக்கூடும் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் நிறைய விருச்சிகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கி போற அமைப்பு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கவனத்துடன் நீங்க செயல்பட வேண்டியது இருக்கும்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா முன் அனுபவம் பெற்ற நபர்கள் கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபடும்போது அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் இதுக்கு முன்னாடி இருந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக கூடிய வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டாகும் சொல்லலாம் பொதுவாகவே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு அதிக நன்மைகளை நீங்கள் பார்க்க முடியும் சின்ன சின்ன பிரச்சனைகள் நிச்சயமாகவே ஏற்படக்கூடும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காதுன்னு சொல்லலாம் குழந்தைகளின் நலனுக்காக சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்திங்கன்னா செலவுகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம் இருந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கும் இல்லைன்னா உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நன்மைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சேமிப்பு போன்ற விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டுக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லிடலாம் அதனாலையும் உங்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது பழைய கால துன்பங்கள் அனைத்துமே நீங்கி இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும் பொதுவாகவே இந்த சனி பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரும் சொல்லலாம் அதையே கண்டிப்பாகவே நீங்க பயன்படுத்தி கொள்ளணும் இருந்தாலும் உங்களோட திட்டமிடுதல்ங்கிறது அதிகமாகவே தேவைப்படும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே காத்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம் குரு பகவானின் பயிற்சியாகட்டும் ராகு கேதுவின் பயிற்சியாகட்டும் சனி பகவானின் பயிற்சியாகட்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற காரணத்தினால ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இறுதியில் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லிடலாம் நன்றி இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்